இன்று நம்மிலே பல பேர் எப்படி இருக்கிறோம் என்றால், வெளி உலகிலே நல்லவர்கள், வீட்டுக்கு வெளியிலே அவர்கள் அஹ்லாக்கை தங்களுக்குள் சிரமப்பட்டு எடுத்துக் கொள்கிறார்கள். இன்னொரு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் வெளியிலே நடிக்கிறார்கள். பார்க்கிறவர்கள் நினைக்கிறார்கள் இவரை போல ஒரு நல்ல மனிதன் இருக்க முடியாது, இவரை போல ஒரு நல்ல மனிதன் இருக்க முடியாது, அவ்வளவு நல்ல ஒரு பேணுதலான மனிதன், பேசுகிற வார்த்தைகள் முத்து போல இருக்குது என்று வெளி உலகில உள்ளவங்க பேசுறாங்க. ஆனா வீட்டினுடைய கதவை தாண்டி உள்ள போயிட்டா அங்கு வேறு விதமான வாழ்க்கை. அங்க இவருடைய அஹ்லாக் வெளியில திருந்த அஹ்லாக்கிலிருந்து வேறுபட்டது. வெளியில வெள்ளை போல இருந்தால் வீட்டுக்குள்ள போன உடனே இவருடைய குணம் கருப்பாக மாறுகிறது. உங்களை ரிசுக்குகளை பங்கு வச்சதை போல அஹ்லாக்கையும் பங்கு வச்சிருக்கிறார். அல்லாஹ் கொடுத்தளவுதான் அவர்கிட்ட குணம் என்கிறது வரும். இந்த குணம் இத வெளியுலக வச்சு பார்க்கிறார். ஒவ்வொன்றையும் உண்மையை விளங்கிக் கொள்வதற்கு ஒரு இடம் இருக்குது. தங்கம் உண்மையான தங்கமும் இருக்கும், போலியும் இருக்கும். அது உண்மையான தங்கத்தை கண்டுபிடிக்கிறதாக இருந்தால் அதை உரசி பார்க்கணும், உருக்கி பார்க்கணும். உண்மை போலியிலிருந்து வெளியாகும். இது போல ஒரு மனிதனுடைய அஹ்லாக்க விளங்குகிற இடம் அது வீட்டுக்குள்ளதான். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஹைரக்கும் ஹைரக்கும் லி அஹ்லிஹி, உங்களில மிகச் சிறந்தவர் யார்? தன்னுடைய வீட்டாருக்கு சிறந்தவர். அஹ்லாக்க தெரியும் அங்குதான், சூடாகிறாங்கதான், பேசுறாங்கதான், கருத்த முகத்தை காட்டுறது அங்கதான், அங்கிருந்துதான் குணம் வரணும். அஹ்லாக்கை நிறுக்குகிற தராசி மனைவிமார்களும் பிள்ளைகளும் இருக்கிற வீடுகளாகும். அஹ்லாக்க படிக்கணும் பெற்றோரிடமிருந்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறக்கும் போதே வாப்பவை காண கிடைக்கல. பிறந்து கொஞ்ச வருஷத்துல ஐந்து வருடங்கள்ல தாயையும் இழந்துட்டாங்க. ரெண்டு கைகளும் உடைஞ்சது போல வாழ்ந்தாங்க. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பொறுப்பெடுத்தான். உங்களுக்கு இல்ம படிச்சு கொடுக்கிறதும் என்ற பொறுப்பு, அஹ்லாக்க படிச்சு தர்றதும் என்ற பொறுப்பு. நாம் பொறுப்பெடுத்தா அவருடைய அந்தஸ்தும் பதவியும் வான முற்றளவுக்கு மேல போயிட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு ஒழுக்கம் படிச்சு தந்ததே என்ற ரப்பு என்றார். அல்லாஹ் அவர்களுக்கு முக்கியமாக மூணு போதனைகளை கொடுத்தாங்க. ஒவ்வொரு முஸ்லிமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்குகிற, அவர்களை பின்பற்றுவதாக சொல்லுகிற ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையும் இந்த மூன்று தூண்களுக்கு மேல் அமையும் என்றிருந்தால் அவருடைய வாழ்க்கை மணக்கும். அவர் நடந்தாலே ஹிதாயத்து கிடைச்சிடும். மூணு அடிப்படை சொல்லி கொடுத்தாங்க. இந்த மூணையும் மறக்காம ஹுத்பாவிலிருந்து தூக்கிட்டு போய்க்கிறோம். குர்ஆன்ல இருக்குது, மறக்காமல் இந்த மூன்றையும் ஞாபகம் வைப்போம். அல்லாஹ் முதலாவது என்னன்னு சொன்னாங்க, மன்னிங்கன்னு சொல்லாம மன்னிப்ப கையில எடுங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. மன்னிங்கன்னு சொல்லாம மன்னிப்ப கையில் எடுங்க. சில இடத்துல விரும்பாமலே மன்னிப்பை எடுக்க வேண்டியிருக்கு. அஹ்லாக்கின் முதல் படித்தரம். ஒரு சஹாபி ஒன்று கேட்கிறார், யார சொல்லலாம், இந்த அடிமை கடையில வேலை செய்யறவன் அல்ல, அடிமை என்பது மிருகம் போல அவனையே காசு கொடுத்து வாங்கி இருக்கிறது, அவன் முழுக்க எஜமானனுக்கு சொந்தம், இவன் அடிமை. இந்த அடிமை தவறு செய்கிறான், யார சொல்லலாம் என்ன செய்ய? சொல்லலாம் சொன்னாங்க, மன்னிச்சிடப்பா. திரும்பவும் அதை நான் தவறு செய்கிறான், மன்னிச்சிடு. திரும்ப தவறு செய்கிறான், மூணாவது முறை மன்னிச்சிடு. எத்தனை முறை மன்னிக்க யார சொல்லலாம்? ஒரு நாளைக்கு எழுபது தடவை இல்லைன்னா மன்னிச்சிடு. ஒரு நாளைக்கு எழுபது தடவை மன்னிப்பேன். எங்களுக்கு அல்லாஹ் படிச்சு தந்த அஹ்லாக் இதுதான். ஹுதில் அஃப்வ, மன்னிப்பை கையில் எடுங்க. எல்லாரையும் மன்னிங்க, எதிரியையும் மன்னிங்க, மனைவியையும் மன்னிங்க, பிள்ளைகளையும் மன்னிங்க, நண்பர்களையும் மன்னிங்க. மன்னிப்பை கையில் எடுங்க. ரெண்டாவது அல்லாஹ் சொன்னா, நல்லதை சொல்றதை நிப்பட்டிட்டாங்க. கொஞ்சம் கோபம் வந்தா நீ மண்ணா போட எங்களுக்கு என்ன, அவங்களுக்கு சொல்லி வேலை இல்லை, அது திருந்திர ஜம்மங்கள் அல்ல. கோபம் வந்த உடனே மனிதன் செய்யற முதலாவது வேலை நலவ நாடுறதை நிறுத்தல. அல்லாஹ் சொன்ன இதுவும் செய்யலாம், சொல்லிக்கிட்டே இருக்கும், சொல்லிக்கிட்டே இருக்கும். வஅமுர் பில் உர்ஃப், நல்லதை மக்களுக்கு ஏவுங்க. மூணாவது சொன்னால், நீங்க சொல்றதால எதிர்காலத்தில வரக்கூடிய நலவுகள் தெரியாம, எதிர்காலத்தில் வரக்கூடிய லாபங்கள் தெரியாம பல பேர் உங்களோட வந்து முட்டுவாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, உங்களை புறக்கணிப்பாங்க. அவங்களோட செயற்பாடுகளை கண்டுகொள்ள வானம், அவங்களோட செயற்பாடுகளை கண்டுகொள்ள வானம். அனில் ஜாஹிரி, அறியாமையில் இருப்பவர்களை புறக்கணித்து விடுங்கள். சுபஹானல்லாஹ். மூணு அஹ்லாக். மன்னிப்ப கையில் எடுங்க, நல்லதை சொல்லிக்கிட்டே இருங்க. மூணாவது, அறியாமல் குறுக்கிடுபவர்களை புறக்கணியுங்கள். இந்த மூணு பண்புகளும் இருந்தா யாரும் கெட்டவன் இல்லை, எல்லாரும் நல்லவங்களாகத்தான் இருப்பாங்க. இப்ப நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவான அஹ்லாக்கை பார்க்கல, அஹ்லாக்கை எங்கு நிறுக்க வேண்டுமோ அந்த தராசிலே வைத்து பார்ப்போம். அஹ்லாக்கை நிறுக்க வேண்டிய தராசி வீடு. அந்த வீட்டுக்குள்ளிருந்தே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த நற்செய்திகள் இதையே பாருங்களே. ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் பதினோரு பெண்களோட வாழ்ந்தாங்க. பதினோரு பெண்களோட வாழ்ந்தாங்க. அந்த பதினோரு பேரும் ஒரே குடும்பத்தில தாய் தந்தைக்கு பிறந்தவங்கள் அல்ல. குறைஷி வம்சம், தனது வம்சத்தை சேர்ந்தவர்களும் இருந்தார்கள், இதர அரபு கோத்திரங்களை சேர்ந்தவர்களும் இருந்தார்கள். அதுக்கப்பால் போனால் ஒரு யகூதி பெண்ணையும் ஹதரத் சஃபியாவையும் நிக்காஹ் செஞ்சிருந்தார். வித்தியாசமான ஆட்களோட வாழ்ந்தாலும் அவங்க யாரும் ஒரு நாள் கூட ஒரு செய்தி சொல்லல இப்படி ஒரு தவறு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பலகீனமான லைவான ரிவாயத்துகள்ல கூட அந்த மனைவிமார்கள் யாரும் ஒரு தவற சொன்னதாக எங்கேயும் இல்லை, எங்கேயும் இல்லை.
வயது வித்தியாசம், தன்னை விட பதினைந்து வயது மூப்பான ஹதரத் ஹதீஜாவோட வாழ்ந்தாங்க. நாற்பத்தைந்து வயது இளமையான ஹதரத் ஆயிஷாவோட வாழ்ந்தாங்க. என்ன காட்டினாங்க தெரியுமா? பிரச்சனை பெண்கள் இல்ல இருக்குது, பிரச்சனை இருக்குது ஆணுல. உங்களுக்கு வாழ தெரியுமெண்டா, உங்களுக்கு அஹ்லாக் இருக்குதுண்டா, உங்களுக்கு பண்பாடு இருக்குதுண்டா, யாரோடையும் வாழையும் வாழலாம், எந்த பெண்ணையும் வளைத்து உனக்கு சாதகமாக திருத்தி எடுக்க முடியும். உன்னிடத்தில் அஹ்லாக் இல்ல, ஹூர்லினுடையும் வாழ கஷ்டமாகும், ஹூர்லினுடையும் உனக்கு வாழ்வது கஷ்டமாகும். பிரச்சனை இருக்குது பெண்ணிலை இல்ல, பிரச்சனை இருக்குது ஒரு அஹ்லாக் இல்ல, உங்களோட அஹ்லாக் இருக்கு. அந்த குணங்களை பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலிருந்து வந்த அவர்களுடைய தகவல் மற்றவர்களுடைய கண்களுக்கு மறைந்து அந்த வீட்டு சுவருக்குள் மனைவியோடு இருந்தார்கள். அந்த நேரம் வந்த தகவல் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல போய் கேட்கிறாங்க. எப்ப கேட்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுக்கல்ல, முன்னுக்கெல்லாம் பாசாங்காக ஏதாவது சொல்லி இருக்கலாம், அல்லது பூமிக்கு மேல வாழுகிற காலத்தில் கேட்டிருந்தால் பயந்து போய் செய்தி கேள்விப்பட்ட என்னமும் பண்ணிடுவாரோ என்று கூட பூசி சொல்லி இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியிலிருந்து மறைந்து போனதற்கு பிறகு அவர்களிடம் கேட்கப்படுகிறது, உங்களோட கணவர் ஹதரத் ரசூலுல்லாஹ் எப்படி என்று கேட்டாங்க. புகாரி ஷரீஃபில் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? இந்த நேரம் நாம பார்க்கணும், எங்கட வீட்டுக்குள்ள இப்படி ஒரு கேள்வி போடப்பட்டா என்ன பதில் வரணும்? எங்களை பத்தி இவரும் குர்ஆனை பின்பற்ற முஸ்லிம், இவரும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில உள்ளவர் என்று வாதாடுற முஸ்லிம், ஹதரத் ரசூலுடைய பெயரை கேட்கிற நேரம் ஸலவாத்து சொல்ற முஸ்லிம், இவரோட மனைவிக்கு ஒரு கேள்வி போட்டா உங்க கணவர் எப்படி என்று அட்டி அட்டியாக ஃபைல்களை முன்வைப்பாங்க. இவர் இப்படித்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு ஹதரத் ஆயிஷா கேட்கிறாங்க. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? ரொம்ப சொஃப்டானால் கான லைனன், ரொம்ப சொஃப்டாக மிருதுவாக இருந்தாங்க, நாங்க சொன்னாலும் கேட்டுக்கொள்வாங்க. இந்த தன்மைகள் இருக்கிறார். இரண்டாவது என்ன சொன்னாங்க? அக்ரமன் நாஸ், மக்களிலே இக்ராம் செய்தால் அவர் அந்த மாதிரி உபகாரம் செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற, மற்றவர்களை முற்படுத்தி கண்ணியப்படுத்துகிற ஆள் உங்களால பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தால் ஒரு சிரிப்பு, ஒரு புன்முறுவல் அவர்களுடைய முகத்தில் தெரிந்து கொண்டே இருக்கும். ஒரு பயங்கரமான மனிதரின் முகத்தில் அப்படி தெரியாது, கடுமையான உள்ளத்தோடு உள்ளவரின் முகத்தில் தெரியாது. அவர்களை எப்பொழுது பார்த்தாலும் ஒரு சிரிப்பு முகத்திலே தெரிந்து கொண்டே இருக்கும். இந்த மூணு பண்புகளும் போதுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் குடும்பத்திலே காட்டிய அன்புகளையும் விளங்க. இந்த மூன்று விஷயமும் போதும். ஒவ்வொரு விஷயத்தையும் இரக்கத்தோடு தான் கையாண்டார்கள். வீட்டுக்குள் போன பிறகு நான் ஒரு சையதுல் முர்சலீன், ரசூல்மார்களின் தலைவர் என்ற அந்த பதவி எண்ணத்தோடு உள்ள போகல.
நான் இமாமுல் மஸ்ஜித் என்று போகல, நான் அரசர் என்று போகல, நான் ஜனாதிபதி என்று போகல, நான் தான் அறிவாளி என்று போகல, என் மனைவிமார்களுக்கு கணவர் என்றே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள போயிருக்கிறான். தொடர்ந்தும் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நீங்க வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கலாம். வீட்டுல சேர்ல உட்கார்ந்து டீயை ஊத்திட்டு வா, சாப்பாடை கொண்டு வந்து வாயில வச்சுட்டு, உடுப்பை கொண்டு வந்து போட்டுடு, ஷூவை தொடச்சிடுன்னு சொல்லிட மாட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல வந்தா செருப்பு பிஞ்சிருந்தா அவர்களே செருப்பை தச்சுக்குவாங்க, உடுப்பு பிச்சிருந்தா அந்த உடுப்பை அவர்களே தைத்துக் கொள்வார்கள், ஆற்றிலிருந்து அவர்களே பால் கறப்பார்கள், வீட்டில் உள்ளவர்களுக்கு ஹிதுமத்து செய்வார்கள். கான ஃபீ மிஹ்னத்தி அஹ்லிஹி ஐ ஹிதுமத்தி அஹ்லிஹி, சமையல் வேலைகளில் ஹஜ்ரத் ஆயிஷாவுக்கு துணையாக நிற்பார்கள். ஆனால் அதிலே மூழ்கி போக மாட்டார்கள். தொழுகை நேரம் வந்துவிட்டால் வேலையை வைத்துவிட்டு எழும்பி போய் மஸ்ஜிதிலே தொழுவார்கள். இது அந்த வீட்டுக்குள்ளிருந்து வருகிற தரவுகள். வீட்டில என்ன செஞ்சாங்க எங்களோட ஒப்பிட்டு பார்ப்போம். நாங்க இப்படித்தான மனைவிமார வச்சிருக்கிறோம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில போயிட்டு வேலை செஞ்சாங்க? ஹஜ்ரத் ஆயிஷா ஸ்ட்ரைக் பண்ணினாங்க, எனக்கு இயலாது, வேலை கூட பத்து பிள்ளை பார்க்கணும் என்ன சொன்னாங்க. அவங்களுக்கு பிள்ளையே இல்ல, வீடு பெருசு, அதெல்லாம் கூட்ட என்னால முடியாதுன்னு சொன்னாங்க. இல்ல, அந்த வீடே இருக்குது ஏழு ஏழு மீட்டர், தஹஜ்ஜுத் தொழுதாலே காலை தள்ளிட்டு தான் சுஜூதுக்கு போகணும், அவ்வளவு சின்ன வீடு. சமையல் என்ன பத்து கறியா செய்யறாங்க. சில சமயங்கள்ல ரெண்டு மாசம் வீட்டுல சமையலே இல்ல. இந்த வீட்டுல என்ன பிஸியான வேலை இருக்குது? அவ கோரினதால ஹிதுமத்து செய்யல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹிதுமத்துகளின் ஊடாக ஒரு கடிதம் ஒன்றை, ஒரு செய்தியை மனைவிமார்களின் சிந்தனைக்கு அனுப்புகிறார்கள். நான் உங்களுடன் நேசம் என்றது. வீட்டில் ஹிதுமத் செய்வது மனைவிமார்களோடு நான் உகப்பு, உங்களோடு பகிர்ந்து வாழ விரும்புகிறேன் என்ற செய்தியை சொல்றதுக்கு தான் வீட்டுக்குள்ள ஹிதுமத் செய்தார்களே தவிர மனைவியின் கோரிக்கைக்காக அவர்கள் அங்கே வேலை செய்தது கிடையாது.